ஒரு இந்துக்காரன் ஒரு கடை நடத்தினா அவனுக்கு உரிமை கிடையாது, அவன் வந்து ஹலால் செய்யப்படலன்னு வெளிப்படையா போடுறான். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? மிகப்பெரிய வெற்றி இந்து தர்ம போராளிகளுக்கு. அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். தேசியவாதிகளுக்கு மிகப்பெரிய வெற்றி. பாஜகவும் கிடையாது, இந்து முன்னணியும் கிடையாது. அவர் இந்த அமைப்பில் எந்த அமைப்பிலையும் தொடர்புலையும் இல்லை, நிர்வாகத்திலையும் கிடையாது. இன்னும் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றதா இருந்தா அவர் தேமுதிக. வெறுமனே ஹலால்னு போட்டுக்கிட்டு ஹலால் முறைப்படி சமைக்க தெரியாதவங்க எல்லாம் ஹலால்னு போட்டு வச்சுட்டு அது என்ன பொழைப்புன்னு கேட்கிறேன். யாருமே உதவிக்கு வரல. வந்ததெல்லாம் இந்து முன்னணிக்காரங்க, அப்புறம் வந்து பாஜக காரங்க, இந்து மக்கள் கட்சிக்காரங்க, பா இந்த இதை சுத்தி இந்து தேசிய உணர்வோடு, அப்புறம் நாடார் சங்கம், நாடார் சங்கத்துல நாடார் சமாஜத்துல இருந்து வந்திருந்தாங்க. மற்றவங்க இவர் என்ன ஒரு நாடார். Ilaya Bharatham நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து Ilaya Bharatham, Naradar media, T N news twenty four இவங்களுக்கெல்லாம் முதல்ல நம்ம பெரிய நன்றி சொல்லணும். அதிலும் குறிப்பாக Ilaya Bharatham கார்த்திக் கோபிநாத் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் நானே வந்து மிகப்பெரிய நன்றியை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். என்ன எதற்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தென்காசி மாவட்டம் சுரண்டை பக்கத்தில் சுரண்டையில் வந்து ஹோட்டல் சரவணா அப்படிங்கிற ஹோட்டல் அங்கே இருக்குது. அது அசைவ உணவகம். அதை வந்து செல் தம்பி செல்வ கணபதி அவங்க தான் நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஹோட்டலில் வந்து ஹலால் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. இது இன்னைக்கு முன் நேற்றுக்கு வைக்க வச்சது இல்லை, அது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க வச்சிருக்காங்க, வச்சு நடத்திருக்காங்க. அதுக்கு காரணமாக அவர் அதில் விரிவாகவே ஏற்கனவே சொல்லியிருக்கார். ஏதோ நாலு முஸ்லீம்கள் வந்து சாப்பிட்ருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவர் ஹலால்னு தான் போட்டிருக்கார். என்கிட்ட தனிப்பட்ட முறையிலே அவர் சொல்லும்போது சொன்னார், ஹலால் எல்லாரும் ஹலால்னு போட்டிருக்காங்க, இன்னைக்கு ஹலால் போட சொன்னாங்க, நானும் போட்டு போயிட்டேன். அது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல, ஹலால்னு போட்டுட்டேன். ஆனால் வந்து நம்ம அசைவ உணவகம் நாங்கள் சமைச்சிட்டு இருந்தோம், நாலு பேர் சாப்பிட வந்தாங்க முஸ்லீம்கள். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டா, வச்சு முடிச்ச பிறகு சாப்பிட முடிய நேரத்தை சொன்னாங்க, இந்த இது சமைச்சது யாரு, கா கோழி கோழி கறி அது. அப்போ சிக்கனை ச கோழியை வெட்டினது யாருன்னு கேட்டாங்க. நாங்கள் தான் பாய் வெட்டணும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, அப்படின்னா முஸ்லீம்கள் வெட்டலையான்னு கேட்டாங்க. முஸ்லீம்கள் எங்கள் கடையில் வேலைக்கு வைக்கல அப்படின்னு சொன்ன உடனே அந்த உடனே இல்லை, நானும் மனைவி அப்புறம் மாமியார் தங்க தம்பி இவங்க தான் நாங்களே கடையை நடத்துகிறோன்னு செல்வ கணபதி சொன்னாராம். உடனே அதனால அவங்க சொன்னாங்களா, அப்படின்னா நாங்கள் சாப்பிட முடியாது இதை அப்படின்னு சொல்லி அவங்க வச்சுட்டாங்களா. அப்போ வந்து இவர் சொல்லியிருக்காரு, சரி அப்போ வந்துட்டீங்க நாலு பேர் வேற, நீங்கள் ரசம் மோர் அதை மாதிரியே விட்டு சாப்பிடலாம், இல்லைன்னா மீன் குழம்பு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் அவங்க அதை ஏற்றுக்கல. சரி அப்போ நான் வந்து போர்டில் வேற ஹலால்னு போட்டுட்டேன், அப்புறம் என்னதான் பாய் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க தான் சொன்னாங்க, அப்போ ஹலால் செய்யப்படவில்லைன்னு போட்டுரு அப்படின்னா யாரும் வரமாட்டாங்க, ஹலால் நீ போட்டு நீ எங்களை ஏமாத்துறது மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மீனிங்ல அவர் வந்து சொன்னதாக. உடனே அதனால இவர் பார்த்திருக்காரு செல்வ கணபதி, சரி அப்போ ஹலால் செய்யப்படவில்லைன்னு நாங்கள் போட்டுருவோம்னு சொல்லிட்டு அந்த போர்டு வச்சதாக என்கிட்ட சொன்னார். இன்டர்வியூலையும் கூட அதை சொல்லியிருப்பார். அப்போ இந்த போர்டு அவரும் ரெண்டு வருஷமா வச்சிருக்காரு, வச்சு நடந்துட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி ஒருத்தர் ஹலால் செய்யப்படவில்லை, இன்னும் உண்மை சொல்ல போனா சுரண்டையில இருக்கக்கூடியதான் முதல் ஹோட்டல்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதை நம்ம நாரதர் மீடியால போட்ட பிறகு அதுல கமெண்ட்ஸ்ல வந்து ஒரு சிலர் சொல்லும்போது ஓசூர்ல இதே மாதிரி நாங்க ஹலால் செய்யப்படவில்லைன்னு தான் போர்டு வச்சிருக்கோம், நாங்க தருமபுரியில இதே மாதிரி வச்சிருக்கோம்னு சொன்னாங்க. சுரண்டைக்கு பக்கத்திலே கூட ஒரு இடத்துல ஒன்னு ரெண்டு கடைகள் இதே மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. பரவலாக அங்க இங்கே வந்து இந்த மாதிரி ஹலால் செய்யப்படவில்லை, ஒரு வெளிப்படை தன்மையோட வியாபாரம் பண்றாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாரும் ஹலால் ஹலால்னு போட்டு வச்சிருக்காங்க, இந்துக்காரன் கூட போட்டு வச்சிருக்காங்க. போட்டு வச்சுட்டு ஹலால் முறைப்படி செய்ய போறது கிடையாது, செய்ய தெரியாத முறை செய்ய போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய வேலையை வேண்டாங்கிற அடிப்படையில வெளிப்படையாகவே நாங்க ஹலால் செய்யப்படவில்லைன்னு ஹோட்டல் நடத்துறதுக்கு எண்ணிக்கை கூட்டிட்டு இருக்குங்கிறது ஒரு பக்கம் அது இருக்கு. இந்த விஷயம் வந்து வெளியாகி நிறைய பேருக்கு தெரிஞ்ச உடனே அங்க வந்து அழுத்தம் கொடுத்தாங்களாம். மேல இருந்து எஸ்பி ஆபீஸ்ல இருந்து சுரண்டை போலீஸ் காவல் நிலையத்துக்கு வந்து ஒரு அழுத்தம் ஓரலா போன்ல சொல்லி நீங்க உடனே எடுக்க சொல்லுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல் நாள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏற்கனவே உங்களுக்கு அப்டேட் கொடுத்திருந்தேன். அது வந்து அந்த போர்டை எடுங்கன்னு சொல்லிட்டு முத முதலாவது விசாரிச்சிருக்காங்க முதல் நாள். ரெண்டாவது நாள் வந்து முத சப் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு. முத வந்து அந்த போர்டை எடுத்துரு, இல்லைன்னா போர்டில் இருக்கக்கூடிய ஹலால் செய்யப்படவில்லைங்கிறத வந்து வேற ஏதாவது வச்சு ஒட்டி விட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த தம்பி அங்க இல்லை, அவங்க மனைவியும் மாமியார் அவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. அப்போ அவர் சொல்லி மிரட்டிட்டு போயிருக்காங்க. உண்மையிலே அப்படிதான் செய்திருக்காங்க அவங்க. அப்புறம் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லியிருக்காரு, நீ வந்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் நீ வந்து என்ன பாரு போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் இந்த மாதிரி அவங்க சொல்றாங்க காலையிலன்னு சொன்ன உடனே இந்த தகவலை நான் வந்து முதல் முறையாக சொன்னது யார்கிட்ட சொன்னேன் அப்படின்னா கார்த்திக் கோபிநாத் அவர் அவர்கிட்ட நான் தொடர்பு கொண்டு சொன்னேன். நான் வந்து சொன்னேன் இந்த மாதிரி இருக்கு, ஏன்னா இதுல வந்து எந்த தப்புமே இல்லை. அந்த தம்பியும் வந்து அந்த ஹோட்டல் உரிமையாளர் செல்வ கணபதி அவர்களும் வந்து தவறாக எதையுமே குறிப்பிடல. பேட்டிலையும் கூட எல்லாருமே பார்த்திருப்பீங்க, அதுல எதுவுமே தவறாலாம் சொல்லல. நான் வந்து முஸ்லிம்களை ஏமாற்ற விரும்பவில்லை, வெளிப்படையாக நான் தொழில் நடத்துறேன், பொய் சொல்லி அவங்கள ஏமாத்தல, அவ்வளவுதான் அவர் சொல்லியிருக்காரு. அதுல என்ன காரணம் ஏன் வச்சேன் இந்த கதையை தான் சொல்லியிருக்காரு, வேற ஒன்றும் சொல்லலைன்னு சொல்லி சொன்னா அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா அவருடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து நாரதர் மீடியால இது சம்பந்தமாக செல்வ கணபதி கிட்ட நான் எடுத்த பேட்டியை வந்து அவரு அப்படியே நாரதர் மீடியா லோகோவோட தூக்கி அவருடைய ட்விட்டர் பக்கத்துல திரு கார்த்திக் கோபிநாத் போட்டிருந்தாங்க. அவங்க போடும்போது அந்த நரேட்டிவ் இதையும் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி காவல்துறையினர் சார்பாக போய் அங்கே போய் மிரட்டுறாங்க, போர்டை எடுத்தே தீரணும்னு நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அதை போட்டிருந்தாரு. அது இன்றைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் அதை பார்த்துருக்காங்க அந்த வீடியோவை. அது உலகம் முழுக்க பேருக்கு. ஸ்ரீ ஐயர் அவர்கள் வந்து அமெரிக்காவில் அந்த பி குரூஸ் சேனலில் அவங்க நடத்துகிற சேனலில் கூட இதை பற்றி அவங்க இதை பெருசாக பேசியிருக்காங்க. இந்த நியூஸ்க்கு ரைட்டப்பை வந்து கவரேஜ் அவங்க கொடுத்துருக்காங்க, வீடியோ போட்டிருக்காங்க இது சம்மந்தமாக. அதே மாதிரி இங்கே வந்து டிஎன் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோரில் ஏற்கனவே வந்திருந்து, அதே மாதிரி நாரதர் மீடியாவில் ஏற்கனவே இந்த அப்டேட்லாம் கூட அதில் போட்டிருந்து, அது அது போக வந்து பேசு தமிழா பேசு இப்படி பல்வேறு சேனல்களில் இதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. அவங்களும் குரல் கொடுத்துருந்தாங்க. கார்த்திக் கோபிநாத் அவர்கள் வந்து இதை போட்ட உடனேயே போட்டுட்டு அதோட அவர் நிப்பாட்டலை. அவர் ஒரு மாநில நிர்வாகி பாஜகவில் அப்படிங்கிறனால அவங்க உடனே இங்கிருந்து திரு தென்காசி மாவட்டத்துக்கு ஃபோன் பண்ணி தென்காசி மாவட்ட ஐடி பிரிவு மாவட்ட தலைவர் திரு ரங்கராஜ் அவர்களை தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட சொல்லி அவங்க மூலமாக அங்கே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னதாக நான் வந்து முரளிராம் அவர் ஏற்கனவே கூடாலே அந்த இப்போ இன்டர்வியூ எடுக்கும்போதே கூட வந்திருந்தார். அவர் நாடார் சங்கத்தில் மாநில அளவில் பொறுப்பில் இருக்கார். அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். அதேமாதிரி சந்திரசேகர் நாடார், அவர் வந்து நாடார் சமாஜத்தினுடைய மாநில தலைவர், தலைவர் அவர், அந்த நாடார் சமாஜத்தினுடைய தலைவர் சந்திரசேகர் நாடார் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவரும் அவருக்கு தரப்புல இருந்து அங்கே இது பண்ணியிருந்தாரு. இதுக்கிடையில இந்து முன்னணி தரப்புல குற்றாலநாதன் அவங்க வந்து நேரடியாக களத்தில் இறங்கியிருந்தாங்க. அதே மாதிரி சாக்ரடீஸ் லாயர் அட்வொகேட் சாக்ரடீஸ் அவர் வந்து ஸ்பாட்டுக்கே போயிட்டார். அவர் வந்து தென்காசியில் அன்னைக்கு வந்து மூன்று வழக்கு வாய்தா அவருக்கு இருந்து அந்த நிலைமையிலையும் அதெல்லாம் மற்றவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு உடனடியாக தென்காசியிலிருந்து அவர் வந்து சுரண்டைக்கே போயிட்டாரு, ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு. அருணாச்சலம் அண்ணாச்சி அவங்க வந்து அந்த மண்டல தலைவர் பாஜகவில் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த தகவலை அவங்க சொல்லியிருக்காங்க அமைப்பு ரீதியாகவே, அவங்களும் அங்கே ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. இது போக வந்து திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள், இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு நானே நேரில் தொடர்பு கொண்டு அவர்கிட்ட பேசியிருந்தேன். அவங்களும் வந்து உடனடியாக அவங்க தரப்புல இருந்து பேசியிருக்காங்க. திரு கார்த்திக் கோபிநாத் அவர்கள்ட்ட நான் சொன்னதன் மூலமா அவர் பல்வேறு தரப்புல ஒரு களத்துல இறங்கியிருக்காரு. அதில் எனக்கு தெரிஞ்சதுல நேரடியாக இங்கே சொன்னது மட்டும் இல்லை, அவர் நேரே உடனடியாக ஆனந்தன் ஐயாசாமி அவர்களை வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. அவங்க வந்து அந்த டைம்ல வெளிநாட்டில் தான் இருந்தாங்க. வெளிநாட்டிலேருந்தே உடனே எனக்கும் தொடர்பு கொண்டாங்க. உடனே கா செல்வ கணபதிக்கும் தொடர்பு கொண்டாங்க. இது மாதிரி காவல்துறைக்கும் நேரடியாக அவங்க தொடர்பு கொண்டிருக்காங்க. தொடர்பு கொண்டு அவங்க தரப்புல இருந்து என்ன முயற்சி செய்யணுமோ அதை செய்திருக்காங்க. மொத்தத்தில் வந்து அன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்து காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. இருபத்தஞ்சு பேர், அதாவது திரு அருணாச்சலம் அண்ணாச்சி தலைமையில் ஒரு இருபத்தஞ்சு பேர் அங்கே போய் நேர்லேயே போய் இந்த தம்பியை வந்து வர சொல்லியிருந்தாங்கல்ல, தம்பி வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் தம்பி ஒரு சின்ன இதனால அவரால் உடனடியாக அங்கே காவல் நிலையத்துக்கு போகலை. அதுக்கிடையில காவல் நிலையத்திலிருந்து அந்த காலையிலிருந்தே கொடுத்தாங்க பாருங்க ஒரு அழுத்தம், உடனே நீ போர்டை எடுத்தாங்க வச்சுக்கிட்டு இங்க வா அப்படி சொன்னாங்கல்ல, அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க, அப்படியே நின்று போச்சுது. அதுக்கு பிறகு நான் சாயந்தரம் எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்களும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. ஆனால் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட கூட பேசலை. நான் கூட பேசணும்னு நினச்சிருந்தேன், அவருக்கு நம்பர் கிடைக்கல. அதோட நான் விட்டுட்டேன். சப் இன்ஸ்பெக்டர்கிட்டையும் பேசணும். வே ஒன்றும் இல்லை, நான் தாங்க இன்டர்வியூ எடுத்தேன், இல்லை என்ன தப்பு இருக்குது அதை சொல்லுங்க, நான் அங்கே திருத்திக்கிறேன்னு சொல்லி கேட்கணும்னு நினச்சிருந்தேன். ஒரு இந்துக்காரன் ஒரு கடை நடத்தினாம்னா அவனுக்கு உரிமை கிடையாது, அவன் வந்து கலால் செய்யப்படலன்னு வெளிப்படையாக போடுறான், இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படி கேட்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் போச்சுது, வேலையும் இல்லாமல் போச்சுது. என்ன அப்படின்னா போர்டு எடுக்கல. மிகப்பெரிய வெற்றி இந்து தர்ம போராளிகளுக்கு, அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். தேசியவாதிகளுக்கு மிகப்பெரிய வெற்றி. உண்மையான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன், அந்த தம்பி வந்து பாஜகவும் கிடையாது, இந்து முன்னணியும் கிடையாது, அவர் இந்த அமைப்பில் எந்த அமைப்பிலையும் தொடர்புலையும் இல்லை, நிர்வாகத்திலையும் கிடையாது. இன்னும் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றதா இருந்தால் அவர் தேமுதிக. தேமுதிகவிலிருந்து கடந்த உள்ளாட்சி தேர்தலில் சுரண்டை நகராட்சியில் அதனுடைய வார்டில் ஒரு வார்டில் வந்து ஒரு போட்டிட்டு இருக்கார். இதுதான் உண்மையான விஷயம். அவர் வந்து இது வரைக்கும் அவர் பாஜகவில் எந்த உறுப்பினரும் கிடையாது, எந்த அமைப்பிலையும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. பாஜகவோ இந்த அமைப்புகள் எதுலையுமே அவர் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் நல்லது, அதாவது அவருக்கு பக்கம் நியாயம் இருந்துங்க, அவ்வளோதாங்க. அவருக்கு பக்கம் நியாயம் இருந்தது அப்படிங்கிறனால நான் வந்து அதை முன்னெடுத்தேன். அதே மாதிரி இதை மாதிரி மற்ற நண்பர்களும் இந்துக்காரங்க, குறிப்பாக கடை வச்சிருக்கவங்க, ஹோட்டல் தொழில் நடத்துறவங்க வந்து சொல்லணும், இது மாதிரி கடை வச்சிருக்கவங்க வெளிப்படையாக அறிவிக்கணும். அறிவிச்சா ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். அதை வந்து முஸ்லீம்களும் அதை பார்த்துட்டு அந்த கலால் முறைப்படி தான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறவங்க ஒருவேளை அந்த கடைக்கு போனாங்கன்னா மீன் வச்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா மோர் த மோர் ரசம் வச்சு சாப்பிட்டுட்டு போவாங்க, சாம்பார் மோர் ரசம் வச்சு சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி ஒரு ஏற்பாடாக இருக்கும். அதுதானே ஒரு நியாயமான ஒரு தொழில் தர்மமாக இருக்கும். வெறுமனே ஹலால்னு போட்டுக்கிட்டு ஹலால் முறைப்படி சமைக்க தெரியாதவங்க எல்லாம் ஹலால்னு போட்டு வச்சுட்டு அது என்ன பொழைப்புன்னு கேட்குறேன். என்ன எத்துவாளித்தனம் அது? சும்மா இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் ஏமாத்துற மாதிரி தானே. இந்த விஷயத்தை தான் நம்ம வந்து அதை ஹைலைட் பண்ணமே ஒழிய இதுல எந்த மத துவேஷமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு நல்ல ஒரு மனிதருடைய பக்கத்துல நியாயம் நீதி இருக்கு அப்படிங்கிறனால நம்ம அதில் இறங்கணும். அதற்காக இவ்வளவு பேர் களத்துல இறங்கினாங்க, உடனடியாக இறங்கினாங்க. அவங்க யாருக்கும் எந்த ஆதாயமும் கிடையாது. இதுதான் உண்மையான விஷயம். ஆனா இவருக்கு பக்கத்துல நியாயம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சுரண்டையில இருந்து எந்த திமுக காரங்களும் அதுக்கு அவருக்கு பக்கத்துல போய் நிக்கல. இதுல என்னங்க விஷயம் இருக்கு? இல்ல உலகத்துக்கு சொல்ல போனா சுரண்டையில முஸ்லீம் ஓட்டு பேருன்னு சொல்றதுக்கு அங்க முஸ்லீமே ஒரு பத்து குடும்பம் தான் இருக்காங்களாம். அப்ப சுரண்டையில முஸ்லீம்களும் இல்லை. அப்படி ஒருவேளை எங்களுக்கு வந்து ஓட்டு தான் முக்கியம்னு நினைச்சா கூட அங்க அது கூட இல்லை. மத ரீதியா அவங்க தான் திமுக காரங்க நினைக்கிறாங்க. அப்படியே நினைச்சா கூட அங்க அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அங்க வந்து காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு. சுரண்டையில வந்து காங்கிரஸ் ரொம்ப வலுவா இருக்கு. அப்ப அந்த காங்கிரஸ்ல உள்ளவங்க யாராவது வந்து இவங்களுக்கு உதவி பண்ணுனாங்களான்னு பார்த்தா அதுவும் வரல. கம்யூனிஸ்டுக்காரங்களும் இருக்காங்களா? யாருமே இல்லை. இன்னைக்கு முளைச்ச கட்சி இருக்குல்ல, விஜயினுடைய கட்சி, இந்த வெட்டி கழகம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கட்சியில உள்ளவங்களும் அங்க நிறைய இருக்காங்களாம். யாருமே உதவிக்கு வரல. வந்ததெல்லாம் இந்து முன்னணிக்காரங்க, அப்புறம் வந்து பாஜக காரங்க, இந்து மக்கள் கட்சிக்காரங்க, பா இந்த இதை சுத்தி இந்து தேசிய உணர்வோடு, அப்புறம் நாடார் சங்கம், நாடார் சங்கத்துல நாடார் சமாஜத்துல இருந்து வந்திருந்தாங்க. மற்றவங்க இவர் என்ன ஒரு நாடார், அந்த செல்வ கணபதி வந்து அடிப்படையில் ஒரு முந்தின நாள் போலீஸ்காரங்க விசாரிக்கும் போது என்ன ஜாதி இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்போ அதையும் அவர் சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு நாடார் ச நாடார் அன்னைக்கு இவ்வளவுத்துக்கு ஒரு நாடார் சங்கத்தில் கிடையாது. இதை கேள்விப்பட்டு இவங்கள தானாக முன் வந்து சந்திரசேகர் நாடாரும் சரி, இல்லைன்னா முரளிராமும் சரி, அவங்க அந்த அமைப்பு ரீதியாகவே இவங்க இறங்கியிருக்காங்க. இறங்கி இதெல்லாம் பண்ணிருக்காங்க. இவ்வளவு தூரம் உங்களுக்காக இறங்கி இந்த வேலை செய்திருக்காங்க. முரளிராமெல்லாம் ஒரு படி மேலே போய் சொல்லிட்டாரு, வண்டி எடுப்போம், காரை எடுப்பு, கிளம்புவோம், வாங்க கணேசன் போவோன்ட்டார். கிளம்புவாங்க நேரே தென்காசிக்கு போயிருவோம் அப்படின்ட்டார். அதே மாதிரி லெஸ்லி ஐயா அவர் வந்து அவர் அங்கே வந்திருந்தார். இந்த இன்டர்வியூ எடுத்த அன்னைக்கு கூட வந்தார், அங்கே சாப்பிட்டார். அவரு அங்கே கன்னியாகுமரி மாவட்டம் அழகப்பபுரத்துல இருந்து நான் கிளம்பி வரட்டும் வாரேன் அப்படின்னார். கிளம்பி வந்துருவேன் அப்படின்னார். அவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. ஒரு தேசியவாதி, ஒரு ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு பையன் ஒருத்தர் வந்து தொழில் நடத்துறாரு, அவருக்கு பக்கம் நியாயம் இருக்கு, அவ்வளவுதான். அவர் அவர் அடிப்படையில் மத ரீதியாக பார்த்தீங்கன்னா லெஸ்லி ஐயா கிறிஸ்தவர். அவர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுல எல்லா சம ஜாதியில உள்ளவங்களும் இதுல கலந்து தான் வந்து இறங்கி நின்னாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு நல்லது நடக்குது, இல்லை ஒருத்தருக்கு நீதி கிடைக்கல, இல்லை ஒருத்தர் வந்து நேர்மையான ஒரு பக்கம் நிற்கிறதுக்கு எத்தனை பேர் வராங்க, எந்த கட்சிக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்துக்கணும். இதைத்தான் அந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். முக்கியமாக இவங்க இவ்வளோ பேர்த்துக்கு நான் நன்றி சொல்றேன், நான் இல்லைன்னு சொல்ல. கார்த்திக் உபயநாத்லேருந்து, ஆனந்தன் ஐயாசாமியிலேருந்து, அர்ஜுன் சம்பத்திலிருந்து, குற்றாலநாதன்லேருந்து, சாக்ரட்டிஸ்லேருந்து, சந்திரசேகர் நாடார், லெஸ்லி ஐயா, முரளிராம் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்றேன். கண்டிப்பாக இது நன்றி சொல்லணும். எனக்கு இதுல பெரிய சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? நான் வந்து இங்கேருந்து ஃபோன் மட்டும் தான் பண்ணேன். என்னுடைய வேலை ஒரு நாள் வந்து ஒதுக்கி வச்சுட்டேன், இதுக்காண்டி ஒதுக்கி வச்சுட்டேன். பல மணி நேரங்கள் எனக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. எனக்கு நான் முன்னெடுத்தேன், அது உண்மைதான். ஆனால் நான் மட்டுமே இதை செய்ய முடியலை, நான் செய்யலை. ஆனால் இப்படி ஒரு நிர்வாகி, பாஜகவினுடைய ஒரு மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடிய திரு கார்த்திக் கோபிநாத்துக்கு நான் தகவல் தான் சொன்னேன். ஆனால் மிச்ச மீதியெல்லாம் அவர் வந்து அவர் தூங்காமல் முழிக்காம அவர் சாப்பிட்டாரா என்னன்னு தெரியாது, டப்பு டப்பு டப்புன்னு இறங்கி அவர் அவருடைய வேலையெல்லாம் செய்தார். இது இது மாதிரியான நிர்வாகிகள் தான் பாஜகவுக்கு தேவை. உண்மையான விஷயம் இதுதான். இதே மாதிரியான சம்பவத்தை பண மதிப்பிழப்பின் போது நான் அப்போது இருந்த பாஜக மாநில தலைவர்கிட்ட நான் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போனேன். அதுல என்ன நடந்துங்கிறத உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இதுல நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இதுதான். ஒரு நிர்வாகிகிட்ட ஒரு பிரச்சனை நம்ம எடுத்துட்டு போறோம்னா உடனடியாக இங்க இருந்து நம்ம எழுநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது விஷயம், சம்பவம் அங்க நடக்குது, போலீஸுக்காரங்க கிட்ட போய் பேசணும். இங்க இருந்தே பேசுறது இல்லை, அங்க களத்துல என்னங்கிறத பார்க்கணும். இவங்க உடனே புரோட்டோகால் படி இங்க இருந்து மாநில அளவுல இருந்து மாவட்ட அளவுக்கு சொல்லி, மாவட்ட அளவுல இருந்து மண்டல அளவுக்கு சொல்லி, மண்டல இருந்து அருணாச்சலம் அண்ணாச்சியை கொண்டு போய் தலைமையில் அங்க ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் அவங்க ஏற்பாடு பண்ணி அங்க போய் என்னன்னு பாருங்க. அது லாயர் உட்பட லாயர் எல்லாம் சேர்ந்து அதுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு அவர் குற்றாலநாதன் லாயர், அவரும் அட்வொகேட். இங்க வந்து சாக்ரடீஸ் லாயர் ஸ்பாட்டுக்கே போயிருக்காரு. இவ்வளவு விஷயங்களை இவங்க பண்றாங்க அப்படிங்கன்னா நம்ம எவ்வளவு துடிப்போட மாறி இருக்கோங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம் தேசியவாதிகள். அதே மாதிரி அர்ஜுன் சம்பத் அவரெல்லாம் எங்க இருந்தாருன்னு எனக்கு தெரியாது, நான் அது கூட கேட்கல, எங்கேயோ இருந்தார், அவ்வளவுதான். ஒரு ஃபோன் தான் பண்ணினேன், உடனே அங்க களத்துக்கு வந்து அவங்க எல்லாமே தயார்படுத்திட்டாங்க. அப்ப இவ்வளவு பெரிய விஷயங்களை ஒரு துடிப்போட உடனே களத்துல இறங்கிட்டாங்க. காலையில போலீஸ்காரங்க இந்த மாதிரி சொல்றாங்கன்னு சொன்னது அவ்வளவுதான் உண்டு. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் சுரண்டையில போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம இன்னும் ஒரு முக்கியமான பெரிய ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும்னா அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்லணும். அவர் வந்த பிறகு பாஜகவினுடைய அந்த அமைப்பு இறுதியானது இந்த அளவுக்கு வந்திருக்கு. மற்றபடி இந்து முன்னணி மற்ற சகோதர அமைப்புகள் எல்லாம் இந்துத்துவ இந்து அமைப்புகள் எல்லாம் வந்து ஏற்கனவே உள்ள வீரியம் தான் இன்னும் கொஞ்சம் வீரியமா அவங்க எல்லாம் களத்துல இறங்கி இருக்காங்க அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை நான் ஒப்பிட்டு சொன்ன பழைய கதையை எதுக்கு சொன்னேன்னா அப்ப அப்படித்தான் இருந்துச்சு. நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை, இது பொது பிரச்சனை தான், தனிப்பட்ட ஒரு நபருக்கு நடந்தாலும் அது வந்து நம்முடைய தேசிய பிரச்சனை தான். அது இன்னும் இன்னும் சொல்ல போனா ஹலால் வந்து அதுவே ஒரு தேசிய பிரச்சனை தான். அப்ப அதுல ஒருத்தருக்கு பாதிக்கப்படுறாருங்கும் போது அவருக்காக நிக்கிறதுக்கு நாம வந்து எந்த இதையும் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காம நம்ம சொல்றோம். சொன்னா கணேசன் சொன்னா அதுல இருக்கு, அதே நான் ஏற்கனவே வெளியே வந்துட்டு இந்த செய்தி அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு ஒத்துழைச்சாங்க, இந்த அளவுக்கு களம் காட்டினாங்க, களம் ஆடினாங்க, இவ்வளவு பேர் இறங்கி வந்தாங்க. எங்கேயோ ஒருத்தருக்கு ஏதோ ஒருத்தருக்கு பாதிப்புக்குள்ளாகுது, அவன் நம்ம சகோதரன், ஒரு தேசியவாதி, ஒரு தேசிய சிந்தனை உள்ள. உண்மையிலே அவர் வந்து அஜித் தோவால் படத்தையும் அப்புறம் வந்து ஜெய்சங்கர் படத்தையும் தான் விலைப்பட்டியல்னு போட்டிருக்க, உள்ளால போட்டிருக்க போர்டுல ரெண்டு பேருடைய போட்டோ தான் இருக்கும். வெளியே இப்ப எடுக்கணும்னு சொல்றாங்க தெரியுமா? எடுக்கணும்னு சொன்னாங்க பாத்தீங்களா? எடுக்கல. எடுக்கணும்னு சொன்னாங்களா? அந்த போர்டுல யாருடைய போட்டோ எல்லாம் இருக்கு தெரியுமா? ஐயா அப்துல் கலாம் அவருடைய போட்டோவும் சுப்பிரமணிய பாரதியாருடைய போட்டோவும் தான் அதுல இருக்கு. அது வெளியே இருக்கு அந்த போர்டு. அந்த போர்டை தான் எடுக்கணும்னு சொன்னாங்க. அது கடைசியில எப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா, அது வந்து ஹைவேஸ்ல இருக்கு, அதனால நான் எடுக்க சொல்லுவோம், அப்ப நீ என்ன பண்ண போறா, நான் அது அப்படித்தான் காரணம் என்ன சொல்லுங்கிற மாதிரி போலீஸ் துறையில இருந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்லிட்டாங்க. நான் சொன்ன தம்பி நீங்க எடுத்தாங்கன்னா நம்ம பெரிய போர்டா செய்து அதுக்கு அடுத்து வைப்போம்னு சொன்னேன். நீங்க உறுதியா இருக்கீங்களா சொல்லுங்க. போர்டை எடுத்துட்டு போனாங்களா? எடுக்கட்டு, அவங்களே எடுக்கட்டு, போலீஸுக்காரங்களே எடுக்கட்டு, நாங்க இருக்கோம் உங்களுக்கு, நாங்க அதை விட பெரிய போர்டை செய்து கைவேசி தாண்டி உங்களுடைய எல்லைக்குள்ளால வச்சிருவோம். இப்ப என்ன பண்ண போறாங்க போலீஸ்? இன்னும் சொல்லிருக்காங்க, சார்ஜ் ஷீட் போட்டுருவோம், டெய்லி உனக்கு வியாபாரம் நடத்த விடாம ஆக்கிறோம், தொழில் நடத்த விடாம, இப்படி எல்லாம் மிரட்டியிருக்காங்க. காரணம் வந்து சுரண்டையில உள்ள போலீஸ்காரங்க இல்லை, அவங்க அதையும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அங்கே மேலிடத்துலேருந்து எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து வரும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும், அதையும் கடைசியில் அவங்களும் உண்மையே போட்டு உடச்சிட்டு போயிட்டாங்க. இதான் நடந்துச்சு. இப்போ வந்து எந்த விதமான இடைஞ்சலும் இல்லை, அவருக்கு எந்த இடையூறையும் கொடுக்கல. அதனால லோக்கல் போலீஸ்காரங்க மேலே வந்து சொன்னதுக்கு ஏற்ப அவங்க அதை பண்ணினதாகத்தான் அது அது எல்லா இடமும் நடைமுறையில் உள்ளதானே. ஆனால் நாம வந்து தென்காசி எஸ்பி ஆஃபீஸுக்கு யார் எந்த மேதாவி இந்த மாதிரி சொன்னாங்கிறது தான் நமக்கு தெரியல. அது நம்ம உள்ள நோண்டலை, நம்ம அந்த அளவுக்கு போகலை. நாம வந்து இப்போதைக்கு வெற்றி, அவ்வளவுதான். அதை பார்த்தோம். ஏதாவது நடந்தால் களம் இறங்கணும், இறங்கணும்னு நினைச்சோம், இறங்கணும். அதுக்கு தக்கவாறு பாஜகவினுடைய நிர்வாகியும் சரி, மற்ற சகோதர அமைப்புகளும் சரி, உடனடியாக தேசியவாதிகளெல்லாம் களத்துக்கு வந்தாங்க. மிகப்பெரிய சந்தோஷம். இதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இளைய பார இளைய பாரதத்துக்கும் இளைய பாரதம் நிர்வாகியாக இருக்கக்கூடிய, இளைய பாரத வேலை செய்யக்கூடியவங்களும் சரி, இளைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய திரு கார்த்திக் கோபிநாத் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். தேசியவாதிகளுக்கு ஜெய்ஹிந்த். வணக்கம்.